ஆலோசனை கூட்டம் மற்றும் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. தமிழகத்தில் மிக பிரபலமான பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கம் மற்றும் சட்டப்பூர்வ கண்காணிப்பு பிரஸ் மீடியா ஆலோசனை கூட்டம் சென்னை கோயம்பேட்டில் இயங்கி வரும் பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்க தலைமை அலுவலகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஏராளமான நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கத்தின் மாநில கௌரவ தலைவரும் மக்களின் சட்டநாயகன் பிரபல வழக்கறிஞர் RC பால் கனகராஜ் அவர்களின் நல்லாசியுடன் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளரும் சமூக ஆர்வலரும் மக்களின் பாதுகாவலர் திரு கராத்தே AP ராஜா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு முதல் நிகழ்ச்சியாக சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் உள்ள பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி சங்கத்தின் கோயம்பேடு மார்க்கெட் கௌரவ தலைவர் திரு ஜே முத்து அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
இரண்டாவது நிகழ்ச்சியாக பொதுமக்கள் சட்ட உதவி சங்கத்தின் மாநில தலைவர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் எஸ். ரத்னவேல் பாண்டியன் அவர்கள் தலைமையில் சங்கத்தின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதேபோல் சட்டப்பூர்வ கண்காணிப்பு பிரஸ் மற்றும் மீடியாவின் மாநில இணை செயலாளர் ஆசிரியர் திரு we. Veeramuthu அவர்கள் தலைமையில் பத்திரிகையாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஏராளமான நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். மூன்றாவது நிகழ்ச்சியாக பிறந்தநாள் விழா நடைபெற்றது. மாநில ஒருங்கிணைப்பாளர், சமூக ஆர்வலர், மக்களின் பாதுகாவலர் திரு கரத்தே AP ராஜா அவர்கள் பிறந்த நாளை கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கம் மற்றும் சட்டப்பூர்வ கண்காணிப்பு பிரஸ் மற்றும் மீடியா நிர்வாகிகள், பத்திரிகையாளர்கள், வியாபார சங்க தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். இந்த நிகழ்ச்சியை மாநில பொருளாளர் திரு பி. ரமேஷ் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக பிறந்தநாள் விழாவை நடத்தினார். பின்பு அனைவருக்கும் மதிய உணவு பிரியாணி வழங்கப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் மாநில பொதுச் செயலாளர் ASP Ajay Gopal Verma அவர்கள், மாநில பொருளாளர் பி. பாலமுருகன் அவர்கள், டி. ஆல்பர்ட் ஜாப்ரோ வில்சன் அவர்கள், மாநில துணைத் தலைவர்கள் டி. அமர்கிரிஷ் அவர்கள், ஜே. ஜெய்சங்கர் டேவிட் அவர்கள், இளைஞர் அணி மாநில தலைவர் தௌஃபிக் முகமது அவர்கள், சட்ட ஆலோசகர் ஜே. அன்புராஜன் அவர்கள், மாநில தலைவி பி. அருள் மெர்சி அவர்கள், மாநில செயலாளர் ஐ. இனிஷியா அவர்கள், மாநில துணைத் தலைவி எம். சசிகலா அவர்கள், மாநில துணை செயலாளர் எம். மகாலட்சுமி அவர்கள், மாநில துணை செயலாளர் ஜி. நஸ்ரியா அவர்கள், மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் எஸ். மைதீன் பி அவர்கள், ஜி. நித்யா அவர்கள், புதுச்சேரி மாநில தலைவர் எஸ். திருமுருகன் ஆகியோர்கள் முன்னிலையில் அனைத்து நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கலந்து கொண்ட சமூக ஆர்வலர்கள், NMP நிர்வாகிகள், மாநில செயலாளர் ஏ. இசக்கிமுத்து அவர்கள், மாநில அமைப்பாளர் PS Jawahar அவர்கள், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் எஸ். சுபாஷ் அவர்கள் மற்றும் துணைத் தலைவர் ஜே. ராஜா அவர்கள், மாநில இளைஞரணி தலைவர் டி. திலகன் அவர்கள், மாநில துணைத் தலைவர் திரைப்பட ஸ்டண்ட் மாஸ்டர் பிரபல SP Jaguar தங்கம் அவர்கள், மாநில இளைஞரணி செயலாளர் டி. தினேஷ் அவர்கள், மாநில துணைத் தலைவர் ஆர். ராமசாமி அவர்கள், மாநில துணைத் தலைவர் ஆர். செந்தில் ராஜா அவர்கள், மாநில இணை செயலாளர் ஆர். சுதாகர் அவர்கள், மருத்துவ அணி மாநில செயலாளர் டாக்டர் டி. மரியா ஜேவியர் அவர்கள், மாநில இணை செயலாளர் சே. ஜெயசிங் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் சங்கத்தின் மாநில துணைத் தலைவரும் RR biryani உரிமையாளர் திரு RR Tamilselvan அவர்கள், சென்னை மாவட்ட ஆலோசகர்கள், கோயம்பேடு மார்க்கெட் நிர்வாகிகள் LC Rajendran அவர்கள், SST T Kanagaraj அவர்கள், பி. ராஜேஷ் பாண்டியன் அவர்கள், ஏ. அருள்ராஜன் அவர்கள், சென்னை கோயம்பேடு தலைவர் ஜே. ரங்கன் அவர்கள், செயலாளர் பி. பாலகிருஷ்ணன் அவர்கள், பொருளாளர் சி. லோகராஜா அவர்கள், ஒருங்கிணைப்பாளர் சி ரவிச்சந்திரன் அவர்கள், அமைப்பாளர் எஸ் சிவகுமார் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். நன்றி. பொதுமக்கள் பிரச்சனைகளை தீர்த்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த சமூக ஆர்வலரும் மக்களின் பாதுகாவலர் திரு கராத்தே AP ராஜா அவர்களுக்கு சக்சஸ் டிவி நியூஸ் எடிட்டர் திரு யு சஞ்சய் விவேக் அவர்கள் மற்றும் டீம் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.